ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் இயல் மூன்று மொழித்திறன் பயிற்சி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் வந்து சி வை தாமோதரனார் அவரை பற்றி தான் வந்து இதில் பேராகிராஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான வினாக்கள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. மாநில கல்லூரி புணர்ச்சி விதி கூறுகன்னு கேட்டிருக்காங்க. மாநில கல்லூரியை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா மாநிலம் ப்ளஸ் கல்லூரின்னு பிரிக்கலாம். அதுக்கான ஃபஸ்ட்டு விதி வந்து பாருங்க, மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆகும் அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த இம் வந்து நீங்கிரும். அதான் மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும். அடுத்தது பாருங்க, இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் காசா தாபா மிகும். அப்போ இந்த லாவை பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா இல் ப்ளஸ் அ. லாவை பிரித்தா இல் ப்ளஸ் அ வரும். அப்போ உயிரெழுத்து தான் அ. அப்போ அந்த ஆ முன்னாடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா க ச தப மிகும். அப்போ வந்து இந்த காவுடைய மெய்யெழுத்து என்ன இக்கு. அப்போ மாநில கல்லூரி அப்படின்னு நமக்கு வரும். அப்போ ரெண்டு புணர்ச்சி விதி என்ன? மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசாதப மிகும். இதுதான் ரெண்டு புணர்ச்சி விதி. அடுத்தது வந்து ஆசிரியர் ஆக்கினார், இதன் பகுதி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து விடை வந்து ஆசிரியராக்கு. அடுத்து பாருங்க, சிறு சிறு தொடர்களாக மாற்றி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இது தேவையில்லை, இருந்தாலும் வந்து நான் ஜஸ்ட் சொல்கிறேன். தாமோதரனார் நீதிநெறி விளக்கம் என்ற நூலை பதிப்பித்தார். அதோட வந்து ஒரு லைன் முடியும். அடுத்து பாருங்க, தாமோதரனார் கலித்தொகை, வீரசோழியம் உள்ளிட்ட நூல்களை பதிப்பித்தார். அடுத்தது தாமோதரனார் கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். இந்த மாதிரி வந்து சிறு சிறு தொடர்களாக மாற்றி எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. இது தேவையில்லை, ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, பெரும்புகழ் இலக்கண குறிப்பு தருக. பெரும்புகழ்ங்கிறத எப்படி பிரிக்கலாம்? பெருமை ப்ளஸ் புகழ்னு பிரிக்கலாம். அப்போ வந்து அது பண்பு தொகை. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கல்லூரி, உயர்நீதிமன்றம், வரலாறு, பணி ஆகியவற்றிற்கு பொருத்தமான ஆங்கில சொற்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. கல்லூரினா காலேஜ், உயர்நீதிமன்றம் வந்து ஹைகோர்ட், வரலாறு ஹிஸ்ட்ரி, பணினா வந்து ஒர்க்குன்னு சொல்லலாம், ஜாப் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்க, வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுதுக. ஃபஸ்ட்டு பாருங்க, குமரனை அந்த இடத்துல வந்து இப்பு வரும். ஏன் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை வெறி. அடுத்து பற்றி இகர இரு வந்துச்சு அப்படின்னா அதனுடைய மெய் வந்து மிகும். ஓகே. அடுத்து பாருங்க, தெரிந்து இக்கு வந்து நீங்கும். ஏன் அப்படின்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், மென்தொடர் குற்றியலுகரம் இன் து அப்படின்னும் அல்லது இன் டு அப்படின்னும் வந்தது அப்படின்னா அது வந்து மிகாதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? மெல்லின குற்றியலுகரம் வந்து இந்து அப்படின்னும் அல்லது இந்து கொண்டு அப்படின்னும் வந்தது அப்படின்னா மிகாது. அடுத்தது பாருங்க, என் வீட்டிற்கு வருகை தாருங்கள். இந்த இத்து வந்து நீங்குது. ஏன் வந்து இத்து நீங்குது அப்படின்னா வருகை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. நீங்கள் வந்து ஐ வருது, அப்போ இரண்டாம் வேற்றுமை விரிதானே அப்படின்னு நினச்சி அங்கே இத்து போடுவீங்க. வருகையை அப்படின்னு வரும்போது தான் இரண்டாம் வேற்றுமை விரி. வருகை அப்படின்னு வரும்போது அது இரண்டாம் வேற்றுமை தொகை, அதில் வல்லினம் மிகாது. அப்போ என் வீட்டிற்கு நான்காம் வேற்றுமை விரி வந்திருக்கு, அப்போ இப்போ வரும். பக்கத்து வீடு தான் குமரனது வீடு. ஓகே, அடுத்து பாருங்க, அனைத்து துறைகளிலும் இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். இத்து வல்லினம் எழுத்து வந்திருக்கு. அடுத்து அதனை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தால் வன்தொடர் குற்றியலுகரம், அதில் வந்து வல்லினம் மிகும். அனைத்து துறைகளிலும் ஆண்களை இரண்டாம் வேற்றுமை விரி மிகுந்திருக்கு. போலவே இப்பு வராது, ஏன்னா போலங்கிறதுக்கு பின்னாடி இப்பு வராது. அடுத்து வந்து பெண்களும் உயிர் தொடர் குற்றியலுகரம், ஒரு சிலதில் மட்டும் உயிர் தொடர் குற்றியலுகரம் வல்லினம் மிகும். அந்த ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நான் வந்து அப்புறம் உங்களுக்கு என்னென்னங்கிறத போடுறேன். ஓகேவா? அடுத்தது பாருங்க, கல்வி கேள்விகளில் சிறந்தவர் நன்மை தீமைகளை புரிந்து பேசுவார். அதாவது இந்த மாதிரி கல்வி கேள்வி நன்மை தீமை அந்த மாதிரி இரண்டு இரண்டு வார்த்தைகளாக வர்றதுகளை வந்து வல்லினம் மிகாது, அப்போ இந்த இடத்துல வராது. அடுத்தது இரண்டாம் வேற்றுமை விரி, ஸோ வல்லினம் மிகுது. அடுத்து பாருங்க, தமிழர் ஆற்று, ஆற்று அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். தண்ணீரை இரண்டாம் வேற்றுமை விரி வல்லினம் மிகும். தேக்கி இகர ஈறு வல்லினம் மிகும். சேமித்து வன்தொடர் குற்றியலுகரம் வல்லினம் மிகும். கால்வாய் வெட்டி இகர ஈறு வெட்டி பாசனம் செய்தனர். ஓகேவா? அடுத்து பாருங்க, சான்றோர் மிகுந்த பொறுப்புடன் இப்பு வராது. சிறப்பான சேவை. இப்போ சேவைங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உடனே இது வந்து இரண்டாம் வேற்றுமை விரி தானே, அப்போ இப்பு வருதானேன்னு சொல்லுவீங்க. ஏன்னா இவு ப்ளஸ் ஐன்னு தானே முடிஞ்சிருக்கு. இது வந்து சேவையை அப்படின்னு வந்தாதான் இரண்டாம் வேற்றுமை விரி. சேவைங்கையில் இரண்டாம் வேற்றுமை தொகை, அப்போ வந்து வல்லினம் மிகாது. புரிந்து கொள்கையை புரிந்து கொள்கையை நிலைநாட்ட செய்தனர். அதாவது நிலைநாட்ட அப்படிங்கிறது இந்த டாவை பிரிச்சிங்கன்னா இட்டு ப்ளஸ் அ உயிரீறு வரும். உயிரீறு வரும்போது ஒரு சில இடங்களில் வல்லினம் மிகும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா டவுட்டு கேளுங்க. அடுத்து பாருங்க, தமிழாக்கம் தருக. பாருங்க, Education is the most powerful weapon which you can use to change the world. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, எஜுகேஷன்னா கல்வி தெரியும், வெப்பன்னா கருவி. அதாவது கல்விங்கிறது அதிக ஆற்றல் வாய்ந்த கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. கல்விங்கிறது என்ன சொல்கிறாங்க, அதிக ஆற்றல் வாய்ந்த கருவி. அதனை கொண்டு நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா உலகத்தையே மாற்றலாம். சேஞ்ச் the world, உலகத்தையே மாற்றலாம். அப்போ அந்த கல்விங்கிற அந்த அதிக ஆற்றல் வாய்ந்த கருவியை கொண்டு நீ உலகத்தையே மாற்றலாம். அடுத்தது பாருங்க, looking at beauty in the world is the first step of purifying the mind. அதாவது என்ன சொல்கிறாங்க, மனதை வந்து தூய்மை செய்வதற்கு முதல் படி என்ன? பியூரிஃபையிங் அப்படின்னா தூய்மை செய்வது, மைண்டை மனதை வந்து தூய்மை செய்வதற்கான முதல் படி என்ன அப்படின்னா உலகத்தில் உள்ள அழகை வந்து பார்ப்பது. உலகத்தில் உள்ள அழகுகளை வந்து பார்ப்பது, உற்று நோக்குவது தான் வந்து மனதை தூய்மை செய்வதற்கான முதல் படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, culture does not make people. அதாவது கல்ச்சர்னா என்ன, பண்பாடு. பண்பாடுங்கிறது வந்து மக்களை உருவாக்குவது இல்லை. டஸ் not make people, பண்பாடு மக்களை உருவாக்குவது இல்லை. பீப்புள் மேக் கல்ச்சர், மக்கள் தான் வந்து பண்பாடை உருவாக்குறாங்க. அடுத்து பாருங்க, a people without the knowledge of their past history and culture is like a tree without roots. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கடந்த கால வரலாற்றையும், கல்ச்சர்னா பண்பாடுன்னு சொன்னோமா, பண்பாடு அல்லது நாகரிகம், கடந்த கால வரலாற்றையும் நாகரிகத்தையும் பற்றிய அறிவை, நாலேஜ் அறிவு, அறிவை பெறாத மக்கள், மக்கள் வந்து வித்தவுட் the knowledge, எதை பற்றின நாலேஜு, கடந்த கால வரலாற்று நாகரிகத்தை பற்றிய நாலேஜ் இல்லாத மக்கள் வந்து ட்ரீ வித்தவுட் ரூட்ஸ், வேறில்லாத மரத்திற்கு ஒப்பாவர். ரூட்னா வேறு, வேறு இல்லாத, வித்தவுட் ரூட்ஸ் வேறு இல்லாத மரத்திற்கு ஒப்பாவர். அடுத்து பாருங்க, a nation's culture resides in the hearts and in the soul of its people. அதாவது இங்கே ஒரு தேசத்தின் பண்பாடுங்கிறது என்ன அப்படின்னா அந்த தேச மக்களின் இதயத்திலும் ஆன்மாவிலும் தங்கியுள்ளது. சோல்னா ஆன்மா, ரிசைட்ஸ் தங்கியுள்ளது. அதாவது ஒரு நேச தேசத்தின் பண்பாடுங்கிறது அந்த மக்களின் இதயத்திலும், ஹார்ட்ஸ் இதயத்திலும் ஆன்மாவிலும் தங்கியுள்ளது. ஓகேவா? ஓகே, இதில் உள்ள கலைச்சொல் அறிவோம் வந்து பார்த்துக்கோங்க. நான் எல்லாமே வந்து கலைச்சொல் அறிவோம் வந்து சொல்லாமல் வந்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இது பின்பக்கம் இருக்குது, படிச்சுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லாமல் வந்துட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்விகள் பார்க்கலாம்.
இன்றைக்கான கேள்விகள் என்ன அப்படின்னா, கலைச்சொல் அறிவோம், அதாவது வந்து தமிழில் கொடுத்துருக்கேன், இதுக்கான ஆங்கில வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ரசாயன உரங்கள், ஒட்டு விதை, வேர் முடிச்சுகள், தொழு உரம், அறுவடை, இதுக்கான ஆங்கில வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடையதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோ போட போட உடனடியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நிற்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.